ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை விதையோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து முருங்கைக்காயை சாப்பிட்டுட்டு அதோடைய விதையை வந்து எடுத்து போட்டுருவோம். முருங்கைக்காய்க்குள்ளேயே இருந்தாலுமே அதை எடுத்து வெளியில் போட்டுருவோம். ஆனால் இனிமே வந்து அப்படி செய்யாதீங்க. முருங்கைக்காயில் எந்த அளவுக்கு நார்ச்சத்து இருக்கோ அதே அளவுக்கு இந்த விதைகளுமே இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்துன்னு கூட சொல்லலாம் இந்த முருங்கை விதைங்க. இது தொடர்ந்து ஆண்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தாது விருத்திக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. இதை இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு 2 கைப்பிடி அளவு இந்த முருங்கை விதையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கை விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் பின்னாடி வச்சுருப்பாங்க. அந்த முருங்கை விதை கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் நெய்யில் விட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை விதை இருக்கும், முருங்கை விதை பொடியினுமே இருக்குங்க. நீங்கள் நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிறதும் நல்லது. உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா முருங்கை விதை பொடியாகவுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படியும் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை விதை ரொம்பவே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. இந்த பொடியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்களுமே வந்து இதை நெய்யில் விட்டு அரைச்சி பொடியை தான் எடுத்து வச்சுக்கிடணும். அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவும் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பொடியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்சு நல்லா பசும்பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் முருங்கை விதையை பொடியை நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் முருங்கை விதையை போட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப போடக்கூடாதுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவு முருங்கை விதையை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து போட்டாலே போதும். அதுவே வந்து தேவையான சத்துக்களை கொடுத்துரும். சுவைக்காக நீங்கள் வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 48 நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதை எப்போ இப்படி தொடர்ந்து குடிக்கிறதுனால விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், தாது கெட்டிப்படும், ஆண்மையை வந்து அதிகரிக்கும். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உடம்பில் உள்ள நரம்புகள் நல்ல பலமாக இருக்கும். உடல் சோர்வு குறைஞ்சி உடல் வந்து நல்ல புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு இந்த முருங்கை விதை ரொம்பவே வந்து உறுதுணை புரியும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே உடல் சூடு இருக்கும். இந்த பாலை குடித்தாங்க அப்படின்னா உடல் சூடு குறைஞ்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை விதைங்க. ஆண்மை சக்தி இல்லாமல் போகிறதுக்கு உடல் சூடுமே வந்து ஒரு காரணம். ஸோ அதனால் உடலை வந்து எப்போதுமே வந்து குளிர்ச்சியை வச்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடலை நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் உதவக்கூடியதான் இந்த முருங்கை விதைங்க.
இது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றுங்க. இதனால் இதயம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க இதை தொடர்ந்து வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா, முருங்கை விதை போட்ட பால் குடிச்சிங்க அப்படின்னா இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல எலும்பு, நரம்பு, தசைகள் எல்லாமே நல்லா வலுப்பெறுங்க. அதே மாதிரி மூட்டு இணைப்புகளில் ஏற்படுகின்ற வலியையும் இது போக்கும். சில பெண்களுக்கு சத்து குறைவால் அடிக்கடி தலைவலி வரும். அது மட்டும் இல்லை, கால்களில் அடிக்கடி தசைப்பிடிப்பு இருக்கும். இது தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து குணமாயிருங்க. அதாவது ஒரு டம்ளர் நல்லா சுட வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து முருங்கை விதையை போட்டு குடிக்கணுங்க. சில பேருக்கு படுத்த உடனே தூக்கமே வராது. தூக்கமின்மை பிரச்சனைக்கும் வந்து இது சூப்பரான ஒரு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க. உடம்புல செல் சிதைவை வந்து தடுக்கும். புதிய செல்கள் உருவாக்குறதுக்கு இது உறுதுணை புரியுங்க. அடுத்து உயிர்கொல்லி நோயான இந்த புற்றுநோய் செல்களை கூட எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த முருங்கை விதையில் இருக்குதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. சர்க்கரை நோய் வராமலும் தடுக்குங்க. ஏற்கனவே சர்க்கரை நோய் இருந்தாலும் கூட இந்த முருங்கை விதை பொடியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோயோட அளவு வந்து உங்களுக்கு குறைஞ்சிருங்க. அடுத்து உடல் எடையை குறைக்கவும் உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இந்த முருங்கை விதை வந்து உங்களுக்கு பயன்படுதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடணுங்க. முக்கியமாக இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிற பெண்கள், தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள் இதை எடுத்துக்கவே கூடாது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை வந்து கொடுத்துரும். ஸோ அதனால் கர்ப்பமாக இருக்கிறவங்க எடுத்துக்கக்கூடாது, தாய்ப்பால் கொடுக்குறவங்க எடுத்துக்கக்கூடாது. மற்றபடி எல்லோரும் எடுத்துக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.